திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர்களுடைய கூட்டம் இன்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் tamilnadu முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சென்னை கலைஞர் அரங்கில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உரையாற்றி பேசிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு நடைபெறும் முதல் மாவட்ட கழக செயலாளர் கூட்டம் என்பதால் நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை ஈட்டித் தந்த ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் எனது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் இந்த நன்றியை உங்கள் மூலமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒவ்வொரு தொண்டரின் இதயத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றி சாதாரண வெற்றி இல்லை, சாதாரணமாகவும் இது கிடைத்துவிடவில்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றிருக்கின்றோம். இரண்டு தேர்தலில் முழுமையான வெற்றியை இதுவரை யாரும் பெற்றது இல்லை, நாமும் இதற்கு முன்பாக பெற்றது இல்லை. இந்த வெற்றிக்கு உங்களது உழைப்பு, உங்களது செயல்பாடு மிக மிக அடிப்படையாக அமைந்திருந்தது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை ஆவணப்படுத்தி தென்திசையின் தீர்ப்பு என்ற நூலை உருவாக்கி வழங்கியிருக்கின்றேன். அதை பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் வெளியிட பொருளாளர் டி ஆர் பாலு அவர்கள் பெற்றுக்கொண்டுள்ளார். பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் பொருளாளர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது உழைப்பையும் வெற்றியையும் பதிவு செய்யும் ஆவணங்கள் அதிகம் இல்லை. அதனால்தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய எல்லா செயல்பாடுகளையும் இந்த நூலில் முழுமையாக தொகுத்து வழங்கியிருக்கிறேன். உங்கள் மாவட்டங்களில் இயங்கும் கழகம் சார்ந்த நூல்களிலும் பொது நூலகங்களிலும் இந்த புத்தகத்தை நீங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரை தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் வென்றிருக்கின்றோம். சுணக்கமில்லாமல் செயல்பட்டால் அடுத்த முறையும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதால் சந்தேகமில்லை. அதற்கு தயாராகும் வகையில் நாம் கலைப்பணி அதற்கு தயாராகும் வகையில் நாம் களப்பணிகளை தொடங்க வேண்டும். அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு தேர்தலை மனதில் வைத்தே செயல்பட வேண்டும். விமர்சனங்களுக்கு பதில் சொல்லும் அதே வேளையில் நம்முடைய சாதனைகளையும் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய இலக்கு இருநூறு தொகுதிகள் என்று நாம் சும்மா ஏதோ மேடை பேச்சுக்காக குறிப்பிடவில்லை. அந்த அளவுக்கு நலத்திட்ட பணிகளை செய்திருக்கிறோம். மக்களிடம் நற்பெயரை வாங்கியிருக்கிறோம். tamilnadu எந்த ஒரு வீட்டை எடுத்துக்கொண்டாலும் அந்த வீட்டில் ஒருவராவது பயனடையும் வகையில்தான் திட்டங்கள் தீட்டப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
மக்களை சென்று சேர்ந்திருக்கும் நலத்திட்டங்கள் எல்லாம் வாக்குகளாக மாற வேண்டும் என்றால் அதற்கு நம்முடைய களப்பணி மிக மிக அவசியம். அதற்கு இப்போதே நாம் உழைக்க வேண்டும். நான் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வரும் இருபத்தி ஏழாம் தேதி இரவு america வுக்கு புறப்பட இருக்கிறேன். தீர்மானத்தில் சொன்னபடி முப்பெரும் விழாவிற்கான பணிகளை செய்து முடிப்பதோடு நான் இப்போது சொல்லியிருக்கும் பணிகளையும் செய்ய தொடங்கியிருக்க வேண்டும். நான் america வில் இருந்தாலும் தலைமை கழகம் மூலமாக இதையெல்லாம் கவனித்துக் கொண்டுதான் இருப்பேன். நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை அரசு சார்பிலும் கழகத்தின் சார்பிலும் மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறோம். நாளை மறுநாள் தலைவர் கலைஞர் உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்பட இருக்கிறது. அதில் நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உலகத்தில் எந்த தலைவருக்கும் எப்படி சிறப்புகள் செய்யப்பட்டது இல்லை என்ற அளவிற்கு கொண்டாடி இருக்கிறோம். இதன் தொடர்ச்சியாக வரும் முப்பெரும் விழாவில் கழகத்தின் பவள விழா நிறைவையும் தீர்மானத்தில் சொன்னபடி மிக சிறப்பாக நடைபெற வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்தியாவிலே முதன் முதலாக ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடித்த வரலாறு தமிழ்நாட்டுக்குத்தான் சொந்தம். அந்த வரலாற்றை எழுதியது நாம் தான். திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆன பிறகும் ஆட்சியில் இருக்கும் இயக்கமும் நம்முடையதுதான். அப்படிப்பட்ட தருணத்தில் கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கும் இந்த இயக்கத்தில் நானும் நீங்களும் பல்வேறு கட்சி பொறுப்புகளில் இருக்கிறோம் என்பது நமக்கெல்லாம் கிடைத்த மிகப்பெரிய பெருமை. எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்துவிட்ட இந்த இயக்கத்தின் தேவை இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு இருக்கிறது. ஆலமரமாக இந்த இயக்கம் வேரூன்றி நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த இயக்கத்தின் வளர்ச்சிக்கு கோடிக்கணக்கானவர்களுடைய உழைப்பும் தியாகமும் உரமாக்கப்பட்டிருக்கிறது. அதன் பயனைத்தான் இன்றைக்கு நாம் அனுபவிக்கிறோம். அதே மாதிரி இந்த இயக்கத்தை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய மாபெரும் வரலாற்று கடமையும் நம்முடைய கைகளில் இருக்கிறது. அதற்கான உழைப்பை வழங்க உங்களை நீங்கள் முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றி அமர்ந்திருக்கின்றார்.